வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை சுட்டுக் கொல்லும்படி கோத்தாபய ராஜபக்ச உத்தரவு போட்டார். விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்ததை பசில் ராஜபக்ச ஒப்புக்கொண்டார். இப்படியான சில பல முக்கியமான விஷயங்களை நேற்றைய நாளில் வெளிப்படுத்தி இருக்கின்றார் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா. நேற்று வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி அதுல பல அதிர்ச்சியூட்டும் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். எனவே அவற்றினுடைய ஒரு தொகுப்பை இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். சரத் பொன்சேகா என்னதான் சொல்லியிருக்கார் என்பது சம்பந்தமாக. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்கவும் இணைந்து செயல்படுவது சம்பந்தமாக ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இலங்கையினுடைய முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா நேற்று ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி அதுல பல அதிர்ச்சியூட்டும் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். இந்த தகவல்கள் எல்லாமே வந்து எங்களோட சம்பந்தப்பட்டதுதான். அந்த தகவல்களை நேற்று ஊடக சந்திப்பு வச்சு நடத்தி சொன்னதுக்கு காரணம் மஹிந்த ராஜபக்ச தொடர்பான உண்மையான விஷயங்களை வந்து சிங்கள மக்களுக்கு சொல்லணும்ன்றதுதான். எனவே அந்த ஊடக சந்திப்பினுடைய நோக்கம் சம்பந்தமாக இந்த காணொலியினுடைய பிற்பகுதியில் விரிவாக பார்க்கலாம். முதல்ல வந்து அவர் என்ன சொன்னவர் என்றதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இந்த தகவல்களை வந்து எதை நம்புறது, எதை நம்பாம விடுறது, எது பொய்யாக இருக்கலாம்ன்றதை நாங்களே தீர்மானிக்க முடியும். எனவே வந்து உள்ளதை உள்ளபடியே சொல்றேன். அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே வாங்கி உங்கள்ட்ட சொல்றேன். நாங்க பிறகு தீர்மானிக்கலாம் இதை எதை நம்புறது, எதை நம்பாம விடுறேன்னு சொல்லி. நேற்று சரத் பொன்சேகா சொன்ன அந்த கருத்துக்களை வந்து மொத்தமாக 4 கேட்டகரிக்குள்ள பிரிக்கலாம், 4 வகைக்குள்ள பிரிக்கலாம். அதுல முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா இயக்கத்துக்கு காசு கொடுத்தது. அதாவது சரத் பொன்சேகா சொல்றாரு என்னன்னு சொன்னா, ஒரு சந்தர்ப்பத்துல வந்து, அதாவது வன்னியில யுத்தம் உக்கிரமாக நடைபெற்று கொண்டிருந்த அந்த ஒரு சந்தர்ப்பத்துல வந்து 2008ஆம் ஆண்டுல தான் வந்து ஒரு நாள் பசில் ராஜபக்சவை சந்திச்சு காய்ச்சதாம். ஏன்னு சொன்னா இப்ப என்னதான் அரசாங்கத்துல இருந்தாலும் எப்பவுமே வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவா தானே இருக்கும். எனவே வந்து அன்றைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சு தான் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் பசில் ராஜபக்சவோட கதைச்சு கொண்டு வந்ததாம். அப்படி கதைச்சு கொண்டு கேட்குள்ள வந்து இயக்கத்துக்கு காசு கொடுத்தது சம்பந்தமாக பசில் ராஜபக்ச சொன்னார் என்று சொல்லி நேற்று சரத் பொன்சேகா சொல்லியிருக்கார். எப்ப என்று சொன்னா 2005ஆம் ஆண்டு. 2005ஆம் ஆண்டு நடந்த தேர்தலை வந்து மஹிந்த ராஜபக்ச வெற்றி பெற்றது உங்களுக்கு தெரியும். அந்த தேர்தலில் வந்து வடக்கு கிழக்குல வந்து நாங்கள் வாக்களிக்கல, அதை நாங்கள் புறக்கணிச்சு, நாங்கள் இயக்கம் புறக்கணிக்க சொன்னது நாங்கள் எல்லாருமே புறக்கணிச்சாங்க, உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த புறக்கணிக்கிறதுக்கு மஹிந்த ராஜபக்ச தரப்பால வந்து இயக்கத்துக்கு காசு கொடுக்கப்பட்டது. 2 மில்லியன் டாலர்ஸ், அதாவது 20 லட்சம் டாலர்ஸ் வந்து கொடுக்கப்பட்டது. அது அப்படியே பெரிய ஒரு பார்சல் எடுத்துக்கொண்டு போயிட்டு கிளிநொச்சியில் வைத்து கொடுக்கப்பட்டது என்று சொல்லி பசில் ராஜபக்ச சொன்னார் என்று சொல்லி சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார். அப்படி கொண்டு போய் கிளிநொச்சியில இயக்கத்திட்ட காசு கொடுக்கக்குள்ள மலையகத்தைச் சேர்ந்த சில அரசியல்வாதிகளும் உடனிருந்தார்கள், அவர்களும் கூடவே வந்திருந்தார்கள் என்று சொல்லியும் சரத் பொன்சேகா சொல்லியிருக்கார். இதெல்லாமே வந்து பசில் ராஜபக்ச சொன்ன என்று சொல்லி. எனவே 2005ஆம் ஆண்டு இயக்கத்துக்கு காசு கொடுத்தபடியால தான் இயக்கம் வந்து அந்த தேர்தலை வந்து புறக்கணிக்க சொல்லி தமிழ் மக்களிடம் சொன்ன என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மலேசியால வந்து டோரா படகுகள் வாங்கி அதை கொண்டு வர முடியாம இருக்குது, அதுக்கு கொஞ்சம் காசு தேவைப்பட்டது, அதனாலதான் இயக்கம் தங்கள்கிட்ட காசு கேட்டு என்று சொல்லி பசில் ராஜபக்ச சொன்னார் என்று சொல்லி சரத் பொன்சேகா சொல்லியிருக்கார். இது அவருடைய ஊடக சந்திப்பினுடைய முதலாவது பகுதி. அடுத்த பகுதி என்னென்று சொன்னா யோசித ராஜபக்ச. உங்களுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்சவினுடைய இளைய மகனாகிய யோசித ராஜபக்ச குறிப்பிட்ட கொஞ்ச காலம் வந்து கடற்படையில இருந்தவர். அப்ப கடற்படையில இருந்து அந்த கடற்படை யூனிஃபார்மை போட்டவரை ஒழிய ஒரு நாளுமே வந்து எந்த ஒரு சண்டைக்குமோ அல்லது சண்டை களத்துக்கோ எங்குமே போகவே இல்லை. கொழும்பை தாண்டி வெளியிலேயே போக இல்லையாம் யோசித ராஜபக்ச. சும்மா கடற்படையில இருக்கிறேன்னு சொல்லி பேருக்கு இருந்து கொண்டு கொழும்புல இருந்து கொண்டு ரக்பி விளையாடுறதும் வேற வேற வேலைகளில் ஈடுபடுறதும் என்று சொல்லி கொழும்புல தான் இருந்தவரை தவிர ஒருபோதுமே வந்து சண்டை களத்துக்கு போனதே இல்லை. ஆனால் அப்பாவி சிங்கள இளைஞர்கள் தாங்கள் எல்லாருமே வந்து சண்டை களங்கள்ல நின்றோம் என்று சொல்லியும் மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய மகனை வந்து ஒருபோதுமே சண்டை களத்துக்கு அனுப்பவில்லை என்று சொல்லியும் சரத் பொன்சேகா சொல்லியிருக்கார். மூன்றாவதாக சரத் பொன்சேகா சொன்ன முக்கியமான விஷயம் தற்காலிக யுத்த நிறுத்தம். அதாவது 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி கோத்தாபய ராஜபக்ச தன்னிட்ட வந்து சொன்னவராம், இந்த மாதிரி சரத் பொன்சேகா, நீங்கள் 2.5 வருஷமா தொடர்ந்து சண்டைக்குள்ளேயே இருக்கிறீர்கள், நீங்களாம் யுத்தத்தை வந்து நல்ல வெற்றிகரமாக முன்னெடுத்துட்டு போறீங்கள், எனவே நீங்கள் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுங்கவன், ஓய்வெடுங்கவன், நாங்கள் வந்து ஜெகத் ஜெயசூரிய இருக்கார் தானே, அவரை வச்சுக்கொண்டு மிச்ச சண்டையை கண்டினியூ பண்ணுவோம் என்று சொல்லி தன்னிட்ட வந்து கேட்டதாம். அப்ப தான் யோசிச்சதாம், 2.5 வருஷமா தொடர்ந்து சண்டை நடந்து இருக்குது, சண்டை வந்து அந்த முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டுது, தாங்கள் வந்து வெற்றி பெற போறோம், அப்படியான ஒரு கடைசி கட்டத்துல வந்து தன்னை வந்து பதவியிலிருந்து வெளியில எடுத்து சும்மா ஓய்வு கொடுக்குறோம், ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்றது வந்து கிட்டத்தட்ட பதவியிலிருந்து தூக்குற மாதிரி தானே. எனவே அப்படி தூக்கி போட்டு ஜெகத் ஜெயசூரியவை கொண்டு வந்து அதுல போடுறது வந்து தனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. அப்ப தான் வந்து கோத்தாபய ராஜபக்ச சொன்னதாம், இல்ல இல்ல நான் வந்து என்னுடைய பதவியை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் இந்த சண்டையை முடிச்சிட்டு தான் இதுல இருந்து ஒதுங்குவேன் என்று சொல்லி தான் சொன்னதாம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா கோத்தாபய ராஜபக்ச தானே அப்ப பாதுகாப்பு செயலாளர், எனவே அவர் சொன்னவர் கேட்கத்தானே வேண்டும் என்று சொல்லி அப்ப சொல்லியிருக்கார். அப்ப அதுக்கு வந்து தான் மாட்டேன் என்று சொன்னதாம் என்று சொல்லி. அப்ப உடனே கோத்தாபய ராஜபக்ச சொல்லியிருக்கார், இல்ல இல்ல நீங்கள் 2 நாள் வந்து யுத்தத்தை நிறுத்த வேண்டி வரும். எப்ப சொன்னு சொன்னா 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் 27ஆம் தேதி சொன்னவர். அதாவது 4 நாள் கழிச்சு ஜனவரி மாசம் 31ஆம் தேதியும் பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதியும் இந்த 2 நாட்களும் வந்து நீங்கள் திடீரென்று யுத்தத்தை நிறுத்த வேண்டி வரும் என்று சொல்லி கோத்தாபய ராஜபக்ச சொல்லியிருக்கார். அப்ப அதுக்கும் வந்து தான் மாட்டேன் என்று சொன்னதாம். நீங்க சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இல்லை, என்ன போய் ஓய்வெடுக்க சொல்றீங்கள், பிறகு யுத்தத்தை நிறுத்த சொல்றீங்க, நாங்கள் இந்த வெற்றி பெற போறோம், இன்னும் கொஞ்சம் தான் கிடக்குது, அதை பிடிக்கிறதுக்கு தாங்க ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம், இந்த நேரத்துல போயிட்டு எப்படி யுத்தத்தை நிறுத்துறேன்னு சொல்லி தான் கேட்டதாம். அப்ப கோட்டாபய ராஜபக்ச பேசாம விட்டுட்டு போயிட்டாராம். அடுத்த நாள் ஜனவரி மாசம் 28ஆம் தேதி மஹிந்த ராஜபக்ச அவரான ஜனாதிபதி, அவரே வந்து தன்னிட நேரடியாக சொன்னவராம். அதாவது ஜனாதிபதியாக அவர் ஒரு உத்தரவு ஒன்று போட்டவராம், இந்த மாதிரி ஜனவரி மாதம் 31ஆம் தேதியும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியும் வந்து யுத்தத்தை வந்து நிறுத்தணும் என்று சொல்லி. எனவே ஜனாதிபதியிட்ட இருந்து ஒரு ஓர்டர் வரும்போது தங்களால் அதை மீற முடியாது, அதனால வந்து தாங்கள் யுத்தத்தை நிறுத்தின என்று சொல்லி அந்த 2 நாட்களும் யுத்தத்தை நிறுத்தின என்று சொல்லி யுத்தத்தை நிறுத்தின அந்த நாள் அந்த இரவு 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி இரவு வந்து இராணுவத்தின் மீது விடுதலை புலிகள் கடுமையான தாக்குதல்களை நடத்தினார்கள். அதுல வந்து ஏராளமான இராணுவத்தினர் வந்து கொல்லப்பட்டார்கள். எனவே மஹிந்த ராஜபக்ச சொன்ன கதையை கேட்டு நாங்கள் யுத்தத்தை நிறுத்தினாங்கள். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இயக்கம் வந்து தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதுல இராணுவம் பலது கொல்லப்பட்டது. அதனால தான் மார்ச் மாதம் நடுப்பகுதியிலேயே யுத்தம் முடிய வேண்டி வந்தது. அப்பயே யுத்தம் முடிஞ்சிருக்கும். அது மே மாசம் வரைக்கும் இழுபட்டதுக்குரிய காரணமே வந்து மஹிந்த ராஜபக்ச போட்ட இந்த உத்தரவு தான். எனவே மஹிந்த ராஜபக்ச சம்பந்தமே இல்லாமல் யுத்தம் வந்து உச்சக்கட்டமாக போய்கொண்டிருக்கக்குள்ள அதுல 2 நாள் வந்து போர் நிறுத்தம் செய்யுங்கன்னு சொல்லி தங்களுக்கு ஓர்டர் போட்ட காரணத்தால அனாவசியமாக நாங்கள் ஏராளமான இராணுவத்தினரை வந்து பலி கொடுக்க வேண்டி வந்தது, கோடிக்கணக்கான பெறுமதியான ஆயுதங்களை வந்து இழக்க வேண்டி வந்தது என்று சொல்லி நேற்று சரத் பொன்சேகா வந்து சொல்லியிருக்கார். இது மூன்றாவது விஷயம். அடுத்தது நாலாவது விஷயம், வெள்ளை கொடி விவகாரம். வெள்ளை கொடியோட சரணடைஞ்ச எல்லோரையும் வந்து சுட்டுக் கொல்லும்படி கோத்தாபய ராஜபக்ச உத்தரவிட்டிருக்கிறார். அதுவும் யாருக்கு அந்த உத்தரவு போட்டவர் என்று சொன்னா சவேந்திர சில்வாவுக்கு. சவேந்திர சில்வாவுக்கு உத்தரவு போட்டு சவேந்திர சில்வா கொழும்புல இருந்து கொண்டு களத்துல நின்ற இராணுவ தளபதிகளுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கார், இந்த மாதிரி பாதுகாப்பு செயலாளரே சொல்லியிருக்கார், வெள்ளை கொடியோட வார எல்லாரையும் வந்து சுட்டு தள்ள சொல்லி, எனவே நீங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி மிக கடுமையாக கோபமாக உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லி சரத் பொன்சேகா சொல்லியிருக்கார். இது சம்பந்தமாக தன்னிட்ட ஒரு முக்கியமான ஒரு வீடியோ ஒன்று இருக்காம், வீடியோ ஆதாரம் ஒன்று இருக்காம். அதை வந்து அடுத்து வரும் நாட்கள்ல நான் வெளியிட போறேன், அதுல வந்து எல்லா விவரங்களும் இருக்குன்னு சொல்லி சரத் பொன்சேகா நேற்றைய ஊடக சந்திப்பில் சொல்லியிருக்கார். எனவே அவர் சொன்ன இந்த கருத்துக்களை வந்து மொத்தமாக 4 பிரிவுக்குள்ள பார்த்தோம். இதுல வந்து எதை நம்புறது, எதை நம்பாம விடுறது, எது உண்மையாக இருக்கும், எது பொய்யாக இருக்கும்ன்றதை மக்களாகிய நாங்களே வந்து தீர்மானிக்க முடியும். ஆனா நாங்கள் இதுல தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, எதற்காக இப்ப வந்து சரத் பொன்சேகா இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் வந்து வெளியிடுறார். ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், இங்கால மஹிந்த தரப்பு, இங்கால சரத் பொன்சேகா தரப்பு, ரெண்டு தரப்புமே வந்து கடந்த ஒரு கிழமையா வந்து மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கணும், மாறி மாறி தகவல்களை வந்து வெளியிட்டு கொண்டே இருக்கணும். இவை ரெண்டு பேரும் இப்படி அடிபடுறதால அது எங்களுக்கு ஒரு வகையில நல்ல என்னன்னு சொன்னா இருக்கிற எல்லா ரகசியங்களும் வெளியில வரும். இப்ப சரத் பொன்சேகாவை சொல்லி போட்டார், கடந்த ஒரு 15-16 வருஷமாக வச்சிருந்த ஒரு வீடியோவை இப்ப வந்து ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காரு தானே. எனவே அந்த ஒரு வீடியோ வெளியில வந்த பிறகு இன்னும் அதிர்ச்சியான நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நினைக்கிறேன். எனவே அந்த வீடியோவை எப்ப வெளியிறாரோ தெரியல. எனவே இந்த ரெண்டு தரப்பும் வந்து மாறி மாறி வாக்குவாதப்படுறதாலையும் சண்டை பிடிக்கிறதாலையும் நிறைய தகவல்கள் வெளியில வரும். இதே மாதிரியான தகவல்களை வந்து சரத் பொன்சேகா இப்ப மட்டும் இல்லை, இதுக்கு முதலும் வந்து வேற வேற சந்தர்ப்பங்களில் வெளியிட முயற்சி செய்திருக்கிறார். அப்படி அவர் ஒவ்வொரு தடவை முயற்சி செய்யும் போது அவருடைய குரல் வந்து நசுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலத்தில் அவர் அரெஸ்ட் பண்ணி கொண்ட ஜெயிலுக்குள்ள எல்லாம் போட்ட கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப வந்து ஆட்சி மாறி இருக்கிறதாலையும் மஹிந்த ராஜபக்சவினுடைய அந்த கைகள் எல்லாம் வெட்டப்பட்டு கிளைகள் எல்லாம் வெட்டப்பட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இயங்காத நிலையில இருக்கிறார் தானே. எனவே அப்படி இருக்கிறதாலையும் இப்ப சரத் பொன்சேகா துணிஞ்சு வந்து நிறைய விஷயங்களை சொல்றார். எனக்கு இன்னொரு விஷயம் விளங்குது என்னன்னு சொன்னா, இப்ப மஹிந்த ராஜபக்ச மேல சரத் பொன்சேகா வைக்கிற இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பின்னால இன்னும் ஒரு காரணமும் இருக்கும். அதாவது இப்ப மஹிந்த ராஜபக்ச என்று சொன்னா சிங்கள மக்கள் மத்தியில ஒரு பிம்பம் ஒன்று இருக்குது. ஒரு பிம்பம் கட்டியமைக்கப்பட்டிருக்கிறது. போர்ல வெற்றி பெற்றவர், போர் நாயகன், மிகப்பெரிய ஒரு வீரன், யுத்தத்தை வந்து முடிவு கொண்டு வந்தவர், அப்படி இப்படி என்று சொல்லி ஒரு பிம்பம் ஒன்று இருக்கு தானே. அந்த பிம்பம் வந்து உடைக்கப்படணும், ஏதோ ஒரு வகையில வந்து உடைக்கப்படணும். உடைக்கப்பட்டா மட்டும்தான் நாளைக்கு வந்து மஹிந்த ராஜபக்ச வந்து கைது செய்ய முடியும், அவர் மேல வழக்குகளை போட்டு நீதிமன்ற நடவடிக்கைக்கு வந்து உட்படுத்த முடியும். அப்படி இல்லாமல் அதே பிம்பத்தோட மஹிந்த ராஜபக்ச இருக்கும்போது அவர் மேல கை வச்சாலோ நடவடிக்கை எடுத்தாலோ உடனே சிங்கள மக்கள் எல்லாம் துள்ளி குதிச்சு கொந்தளிச்சு அங்க இருக்கக்கூடிய இனவாதிகள் எல்லாம் பெரிய பிரச்சனை ஒன்று கொடுப்பினம். எனவே வந்து அப்படியான ஒரு பிம்பத்தை வச்சுக்கொண்டு அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறது வந்து சாத்தியமே இல்லை. எனவே அவருடைய அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்காகவே இப்படியான சரத் பொன்சேகா இப்படியான கதைகளை வந்து சொல்றாரான்றது இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. எனவே ஏதோ ஒரு வலுவான காரணம் இதுக்கு பின்னாலே இருக்குது, ஏதோ ஒரு முக்கியமான திட்டம் ஒன்று இதுக்கு பின்னால் இருக்குது. அதனால தான் இப்ப சரத் பொன்சேகா வந்து யாருக்குமே பயப்படாமல் துணிச்சலாக வந்து எல்லா விதமான விஷயங்களையும் வந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அதனுடைய பிரதானமான நோக்கம் மஹிந்த ராஜபக்சக்கு மேல கட்டி எழுப்பப்பட்டிருக்கிற அந்த பிம்பத்தை வந்து உடைக்கணும். அப்பதான் அவர் மேல சுதந்திரமாக நடவடிக்கை எடுக்க முடியும். இப்ப என்னன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவும் அவருடைய குடும்பமும் வந்து எவ்வளவு லஞ்ச ஊழல் செய்தார்கள், எவ்வளவு பாதாள உலக குழுக்கள், போதைப் பொருட்களோட சம்பந்தப்பட்டவர்கள், நாட்டுல செய்யாத அநியாயமே இல்லை தானே. ஆனா செய்யறது எல்லாத்தையும் செய்து போட்டு இந்த ஒரு போர் வெற்றி நாயகன் என்ற ஒரு பிம்பத்துக்கு பின்னால ஒளிச்சிருக்கிறார். அதுதான் இப்ப பிரச்சனை. எனவே வந்து அந்த பிம்பத்தை அடிச்சு உடைச்சா தான் அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கலாம். அதை உடைச்சு போட்டு சும்மா பார்த்தா அவர் வந்து ஒரு குற்றவாளி, உண்மைதானே. எனவே வந்து அதுக்கான நடவடிக்கைகள்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கு போல கிடக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சில நாட்கள் பொறுத்திருந்தா எல்லா விஷயங்களும் வெளியில வரும். எனவே சரத் பொன்சேகா சொன்ன அந்த ஒரு வீடியோ வந்து எப்ப வெளியிடுவார் என்று சொல்லி தெரியல. அது வெளியிடும் போது எங்களுக்கும் மனசுக்கு கஷ்டமான சில விஷயங்கள் அதில் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. அந்த சொல்லுவன் தானே, உண்மைகள் வந்து ஒருபோதுமே உறங்குவதில்லை, அது என்றைக்காவது ஒரு நாளைக்கு வெளியில வந்தே தீரும் என்று சொல்லி அதுதான் இப்ப நடந்து கொண்டு இருக்குது. இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்குது, ஆனால் அதுக்கான நேரம் போதாமல் இருக்குது. அதனால வேகமாக கேலி சித்திரத்தை பார்த்து விடலாம். இந்த கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பச்சை கலர் யானை ஒன்று போகுது. பச்சை கலர் யானை என்று சொன்னா ஐக்கிய தேசிய கட்சி. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க ஏறி இருக்கிறார். அப்ப அந்த யானைக்கு வந்து ஒரு பாகன் இருக்கத்தானே வேணும். அந்த பாகன் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சஜித் பிரேமதாசா. அவர் தான் அந்த யானையை வந்து பக்குவமாக கூட்டி கொண்டு போறார். இந்த கேலி சித்திரம் வந்து ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் சேர்ந்து செயல்பட போயிடும் என்று சொல்லியிருந்தானே, அதுக்காகத்தான் இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இதுல வந்து ஒரு நுட்பமான விஷயம் இருக்கு. என்னன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க யானைக்கு மேல ஏறியிருக்கார், டொப்பில் ஏறியிருக்கார். அதாவது அவர் தன்னுடைய நிலைமையை விட்டு இறங்கி கீழே வரையில அந்த சின்னம் அந்த கட்சி என்று சொல்லி அப்படியே இருக்கிறார். சஜித் பிரேமதாசா தான் எல்லாத்தையும் விட்டு போட்டு அந்த யானைக்கு பாகன் மாதிரி இருக்கிறார். எனவே இந்த இவர்களுடைய இந்த கூட்டணியில வந்து யார் அப்படியே இருக்கிறது, யார் இறங்கி போனது என்று சொல்லி இதிலேயே அப்படியே விளங்குது. எனவே இந்த ஒரு கூட்டணி எவ்வளவு காலத்துக்கு நின்று நிலைக்கும் என்று சொல்லி தெரியல. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.